மகாராஷ்டிர மாநில பள்ளிகளில் இரு மொழிக் கொள்கையே தொடரும் என அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்தியை கட்டாய மொழியாக்கும் நோக்கில் மும்மொழிக் கொள்கையை நடுவண் அரசு அறிவித்தது. இதனை அனைத்து மாநிலங்களும் பின்பற்ற வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்தியது. இதற்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கைக்கு எதிராக போராட்டங்கள் வலுவடைந்தன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரு மொழிக் கொள்கையே தொடரும் என்றும் மும்மொழிக் கொள்கையை நடைமுறைப்படுத்த முடியாது என தமிழக அரசு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களும் மும்மொழிக் கொள்கையை ஏற்க மறுத்தன. இந்நிலையில் பாஜக கூட்டணி ஆளும் மகாராஷ்டிராவிலும் மும்மொழி கொள்கைக்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. ஆளும் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளும் ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தன. மும்மொழி கொள்கையை ஏற்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தன. மாநில மொழி கொள்கை குழு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், கட்சிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் தற்போது மாநில பாஜக அரசு பின்வாங்கியுள்ளது. மராட்டிய பள்ளிகளில் இருமொழி கொள்கையே தொடரும் என அம்மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் சர்தாதா பூசே அறிவித்துள்ளார்.